பாத வலி 2 நிமிஷத்துல குணப்படுத்த முடியும். எத்தனை வருஷமா இருந்தாலும் சரி, மருந்து மாத்திரை தைலம் எதுவுமே இல்லாம எப்படிப்பா 2 நிமிஷத்துல குணமாகும்? எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல சிகிச்சை இல்லை, அதுக்கு எதிராக வேற ஒரு இடத்துல இருக்கும். பாத வலியை எப்படி குணப்படுத்துறது? இடது பக்கமா வலது பக்கமா, கீழ்ப்பகுதியில் வலியா மேல் பகுதியில் வலியா அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு இடது பக்க காலில் கீழ்பாத வலி, வலது கையில பின்புறமா இப்படியே இந்த இடம் இருக்கு இல்லையா, இந்த இடம் தான் அதுக்கான முக்கியமான இடம். காலில் வலி இருக்கு இல்லையா, அந்த வலி உங்களுக்கு தெரிஞ்ச வலி. ஆனால் இந்த கையில் இருக்கக்கூடிய வலிங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த இடத்துல வலிக்கும். இப்போ நான் தேடி பார்க்குறேன், இந்த இடத்துல வலி அதிகமாக இருக்கு. ஆனால் இது அழுத்தாத போது தெரியாது. ஒரு மரம் இருக்கு, மேல உள்ள பகுதி நம்மளுக்கு தெரியுது, ஆனால் வேர் பகுதி தெரியல இல்லையா. அந்த மாதிரி இந்த வலியோட வேர் அப்படிங்கிறது இங்கே தான் இருக்குது. ஒரு 2 நிமிஷம் இப்படி அழுத்தம் கொடுத்தீங்கன்னா இங்கே இருக்கிற வலியும் குறையும், அதே மாதிரி கால் பாதத்தில் இருக்கிற வலியும் குறையும். இதே மாதிரி எண்ணற்ற வலிகளை போக்கக்கூடிய கோது தெரப்பி ஒரு 5 நாள் ஆன்லைன் வகுப்பாக நடக்குது. வரக்கூடிய 12 முதல் 16 வரை இரவு 7 முதல் 9 மணி வரை நடைபெறுகிறது. விருப்பமுள்ளவர்கள் இதில் கலந்து கொள்ளுங்கள்.